Hi, நான் Rj Sha. Sha செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் ஒரு 3 கேமியோ ரோல்ஸ் வந்து ட்ரெய்லரில் வரும்னு நினச்சேன். படத்தில் வந்து சர்ப்ரைஸாக வச்சுருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ட்ரெய்லரில் எனக்கு என்னென்னலாம் தோணுச்சு அப்படின்றத பற்றியும் நம்ம பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் விக்ரம் படத்தில் பண்ணி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எடிட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் லியோ படத்தில் ட்ரை பண்ணாங்க, ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகலை. அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக தமிழ் சினிமாவில் இன்றைக்கி கோட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பற்றியும் பேச போகிறோம். அப்புறம் நம்ம என்ன நினச்சோம், மங்காத்தா 2 வரும்னு நினச்சோம். இங்கே துப்பாக்கி 2 வந்து வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம தலை அவர்கள் கோட் படத்தை பற்றி சொன்ன ஒரு விஷயம் பற்றி எரிஞ்சது சோசியல் மீடியாவில். அதை பற்றியும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நான் நல்லா படிச்சிருக்கேன் ஷா, ஆனால் இங்கிலீஷ் வந்து இன்டர்வியூவில் பேச முடியாததுனால வேலை கிடைக்கல ஷா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? வேலைலாம் கிடைச்சிருச்சு ஷா, இந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் டிஸ்கஷன் வரும்போது இங்கிலீஷ் பேசுறதுக்கு தான் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? எனக்கு இங்கிலீஷ் பேசணும்னு ஆசை ஷா, ஆனால் யார்கிட்ட பேசுறது தான் தெரில, தயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா Supernova AI spoken English course வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? 24/7 நீங்கள் ஏஐயோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் பண்ண முடியும். அந்த ஏஐ உங்களை கரெக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேசுகிறத மானிட்டர் பண்ணி மாதத்துக்கு 2 முறை டீச்சர் உங்களுக்கு ஃபீட்பேக்கும் கொடுப்பாங்க, கைடும் பண்ணுவாங்க. Speaking, listening, vocabulary, grammar, mail drafting, communication, இந்த மாதிரி 100க்கும் மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் உங்களுக்கு தமிழ் மூலமாகவும் சொல்லித்தராங்க. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT Madras student தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. Supernova AI spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியரில் வேற லெவல் வர்றதுக்கு பின் டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் வந்து வச்சிருக்கேன். உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னும் தளபதி அவர்களை 2 படத்துல தான் ஸ்க்ரீனில் பார்க்க முடியும். அடுத்து வந்து பாலிடிக்ஸ் போக போறாரு அப்படின்றதுனால நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் இந்த ட்ரெய்லருக்காக. அது மட்டும் இல்லாமல் நான் தளபதி ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் நிறைய இடங்கள்ல வந்து சொல்லியிருக்கேன், சரிங்களா? இந்த ட்ரெய்லருடைய ஓப்பனிங் எல்லாமே பார்க்கும்போது வந்து நம்ம இந்த டாம் குரூஸ் படத்துலலாம் வந்து இந்த ஏஜென்ட்ன்ற ஒரு பிளே வந்து இருக்கும். அந்த மாதிரியான ஒரு காஸ்டியூம், அந்த பேட்டர்ன் ஆஃப் தான் வந்து ஓப்பனிங்லலாம் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த ஃபாரினில் அந்த பைக்கில் வர்றது எல்லா விஷயமும் வந்து அந்த மூடில் தான் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நமக்கு ஃபஸ்ட்டே வந்து நமக்கு தோணுச்சு இது ஏஜென்ட் அந்த பேட்டர்ன் ஆஃப் மூவியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் பர்டிகுலராக வந்து பிரசாந்த் அவர்கள் இந்த ட்ரெய்லரில் சொல்லிடுறாரு சாட்ஸ் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ இந்த சாட்ஸ் அப்படின்றத வந்து இப்போ சமீபத்தில் ஒரு மேகசின்லேயும் சொல்லியிருந்தாரு நம்ம விபி அவர்கள். ஸோ இதோடைய ஃபுல் டெஃபினிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்பெஷல் ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட் அப்படின்றது தான் இதனுடைய டெஃபினிஷன். ஸோ இந்த ரா அமைப்போட இந்த தீவிரவாத அமைப்புகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு ஸ்குவாடில் வேலை பார்க்கக்கூடிய காந்தி அவர்கள் தான் நம்ம தளபதி vijay அவர்கள். ஸோ காந்தின்னு இதுக்கு முன்னாடி என்ன படத்தில் வந்திருந்தது, சதுரங்க வேட்டையில் வந்திருந்தது, காந்தி சம்திங் வரும் அவரோட பேர். அதுக்கப்புறம் இந்த படத்தில் அந்த காந்தின்ற பேர் ரொம்ப ஆப்டாக இருக்குது. காந்தி சிலையையும் காட்டுறாங்க அந்த ட்ரெய்லரில். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு காந்தி அப்படின்னு சொல்லிட்டு பேரும் வந்து வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மோகன் அவர்கள், அந்த விபி அவர்கள் ரீசெண்டாக கொடுத்த மேகசின் இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறது என்னன்னா, முன்னாடி பண்ண ஒரு தப்பு அது வந்து பின்னாடி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுது. அப்போ முன்னாடி பண்ண தப்பு தான் இந்த மைக் மோகன் அவர் சொல்கிறது. ஏன்னா அனுபவித்த வழியை வந்து காந்தியை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இப்படி தான் ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்றது வந்து தோணுது. இதில் எனக்கு தோணுது, உங்களோட ஒப்பீனியன் என்னன்றது தெரில, நீங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை பையனை வந்து ஏதாவது வில்லன்ற ஒரு ஷேடுக்கு கொண்டு வர்றாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மங்காத்தால வந்து தலையை வந்து வேற ஒரு ஷேடில் வந்து காமிச்சிருப்பாரு. ஏன்னா இவருக்கு அது பிடிக்கும் விபி அவர்களுக்கு. ஸோ அந்த மாதிரி எதுவும் ட்ரை பண்ணியிருக்காரா அப்படின்றது தெரில, நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தமிழ் சினிமாவில் இந்த டிஏஜிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை விக்ரம் படத்தில் ட்ரை பண்ணாங்க. கமல் அவர்களை வச்சு ட்ரை பண்ணி ஒரு போர்ஷனே எடுத்து அதுக்கப்புறம் கமல் டீம் வந்து வேணாம், லேட் ஆகுது, அது மட்டும் இல்லாமல் நம்ம எதிர்பார்த்த அளவு வரல அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு அதை தூக்கிட்டாங்க. அதை மட்டுமாவது யூடியூப்பில் போடுவோம்னு ரொம்ப நாளாக லோகேஷ் அவர்கள் கேட்டுட்டு இருக்காரு. ஆனால் அந்த டிஏஜிங் மேட்ரு வரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லியோ படத்துலேயும் வந்து ட்ரை பண்ணாங்க, அது அதுக்கப்புறம் ஏன் வந்து பண்ணலை அப்படின்றது தெரில. அதை இங்கே நாளைய தீர்ப்பு விஜயிலேருந்து ஆரம்பித்து இன்னொரு இடத்துல ஒரு ஷாட்டில் பார்க்கும்போது இப்போ vijay அவருடைய பையன் சஞ்சய் அவர்கள் மாதிரியே வந்து இருந்தார். அந்த லுக்கு மீசெல்லாம் வச்சுட்டு அப்படி எத்தனை லுக்கு வரப்போகுதுன்னு தெரில. ஸோ சின்ன வயசுலேருந்து இருந்த விஜயை அங்கங்கே காட்ட போகிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ சின்ன வயசுலேருந்து காட்டுறாரு, ட்ராவல் ஆகுது. அந்த கேரக்டர் ஒரு வேளை நெகட்டிவ் ஷேடாக இருந்து கடைசி பாசிட்டிவாக மாறிச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது சின்ன கற்பனையாக இருக்குது, பார்க்கலாம். அப்புறம் இந்த தலை வந்து மங்காத்தா படத்தில் வந்து ஒன்று சொல்லியிருப்பார் இல்லைங்களா, சத்தியமாக இனிமேல் குடிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அந்த சீன் வந்து செம்ம ஹிட்டு. ஸோ அதே ஒரு மேட்ரை வச்சு இதில் ப்ளே பண்ணியிருக்கிறாரு. அதுவும் இந்த சின்ன குழந்தைங்க சைக்கிளெல்லாம் ஓட்டிகிட்டு போகிற ஷாட் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஸோ மங்காத்தால ஒரு போர்ஷனில் அவ்வளோ ஜாலியாக வந்து தலை இருப்பார், சரக்கு போட்டுட்டு. அதில் இன்னொரு டைலாக் கூட ரொம்ப ஃபேமஸ், லைட்டை போட்டு ஓட்டுங்க, லைட்டாக போட்டு ஓட்டாதீங்கன்னு. அது எதுவும் இந்த படத்தில் வருதா அப்படின்றது வந்து தெரில. அதுக்கப்புறம் தல அஜித் அவர்களே மங்காத்தா பண்ணும்போது அவர் சொல்லியிருக்கிறாரு, இவங்கெல்லாம் மீட் பண்ணியிருக்காங்க, 3 பேரும் சேர்ந்து மீட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோ வந்து பயங்கரமாக வைரலாச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் vijay அவர்களை வச்சு படம் பண்ண போகிறேன் அப்படிங்கும்போது மங்காத்தா மாதிரி 100 மடங்கு பெரிய படத்தை பண்ணு அப்படின்னு அவர் சொன்னதா தல அவர்கள் சொன்னதா விபி அவர்களே வந்து சொல்லியிருப்பார். ஸோ அப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, அதில் மாற்றுக்கிறதே வந்து கிடையாது. அப்புறம் இந்த படத்தில் வந்து கேரக்டர்ஸ் லைலாலேருந்து ஸ்னேகாலேருந்து மோகன் அவர்கள்லேருந்து எல்லாம் வந்திருக்காங்க. அதை தாண்டி ஒரு சில கேரக்டர்ஸ் இருக்கிறதா கேள்விப்பட்டோம். இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியலை, ஆனால் வர வாய்ப்புகள் இருக்குது. எஸ்கே வந்து ஒரு சீனில் வர்றதா சொன்னாங்க, ஐபிஎல் மேட்ச் பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே. ஏஜிஎஸ் அவங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுடைய தேட்டரில் அவங்க ஒரு தேட்டர் செட்டப் வச்சுருக்காங்க. அந்த தேட்டரில் ஒரு நிமிஷம் ஐபிஎல் மேட்ச் பார்க்குற மாதிரி ஒரு சீன் எடுத்ததாக சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியலை, மேபி வரலாம், ஒரு ஃப்ரேமில் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் த்ரிஷா அவர்கள் ஒரு பாட்டுக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுவும் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தான், எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அப்புறம் தோனி அவர்கள் நம்ம ஷார்ட்ஸ் பார்க்குறோம் சோசியல் மீடியாவில், vijay அவர்களும் தோனி அவர்கள் இருக்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் விபி அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் ஃபேனு. இந்த படத்துலையும் கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட ஒரு போர்ஷன் இருக்குது. ஏன்னா சென்னையில் ஒரு இடத்துல பாம்பு வைக்க போகிறாங்க அப்படிங்கும் போது அது கண்டிப்பாக இந்த ஷார்ட்டு இந்த ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது அது சேப்பாக் ஸ்டேடியமாக இருக்கும்னு தோணுது. அப்போ சேப்பாக் ஸ்டேடியம், தோனி இவங்க எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா துப்பாக்கியில் வந்து பல இடங்கள்ல வைப்பாங்க, இங்கே வந்து ஒரு இடத்துல வைக்கிறாங்க அப்படின்னு சென்னை அப்படிங்கும் போது விபிக்கும் கிரிக்கெட் ரொம்ப ஃபீவர்ன்றதுனால இது எல்லாம் சொல்லி இவ்வளோ கனெக்ஷன் இருக்குது, தோனி வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிஎஸ்கே சம்மந்தமாக ஒரு சாங் வேறு இருக்குது இல்லைங்களா. ஸோ அப்போ மேனேஜ்மெண்ட்டெல்லாம் பேசி ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து தோணுது. ஏன்னா ஏஜிஎஸ் வேறு இருக்காங்க, தோனி வேறு இப்போ சினிமா சைடு வந்துட்டு இருக்காரு ப்ரொடக்ஷனில். அப்படிங்கும்போது நீங்கள் யோசித்து பாருங்கள், மேபி எஸ்கே அவர்களோ த்ரிஷா அவர்கள் அதுக்கப்புறம் தோனி அவர்கள்லாம் வந்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்?
இன்னொரு நப்பாசை இருக்குது. ஏன்னா இன்னும் vijay அவர்கள் வந்து 2 படம் தான் நடிப்பாங்கும் போது வெங்கட் பிரபு அவர்கள் பண்ணியிருக்காருங்கும் போது கேட்டிருப்பார், ஒரு ஷாட் வாங்க தலை ராஜாவின் பார்வையில் பார்த்தது, இன்னும் ஒரு படம் தான் நடிக்க போகிறாரு அப்படின்னு கேட்டிருப்பாரு. ஆனால் அது நடக்குமான்றது தெரியல. பட் ஆனால் வாய்ஸாவது வந்துச்சுன்னா ஒரு கூஸ்பம் இருக்கும். தளபதியோட படத்தில் ஒரு தலையோட வாய்ஸ் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும், செம்மையாக இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் இதில் அந்த பழைய ரெஃபரன்ஸு அதுலேயும் வந்து இப்போ ரீசெண்டாக கில்லி வந்து செம்மையாக ஓடுனதுனால அந்த கடைசி வந்து மருதமலை சாங் வந்து வச்சிருக்காருன்னு தோணுது. அது வந்து கில்லி படத்தினுடைய அந்த மக்களுடைய கொண்டாட்டத்தை பார்த்து தான் வந்து விபி அவர்கள் வச்சிருப்பாருன்னு வந்து தோணுது. ஏன்னா விபி அவர்கள் வந்து ஸ்பாட்டில் ஒரு சில ஃபன்னான மூமெண்ட்டெல்லாம் ஆட் பண்ணுவார், அப்படி தான் ஆட் பண்ணியிருப்பாருன்னு வந்து தோணுது. அப்புறம் ஐம் வெயிட்டிங்கும் இருக்குது. ஏன்னா இது துப்பாக்கியோட மூடில் இருக்கிறதுனால I'm waiting அப்படின்றத ஆடியோ மட்டும் வச்சுருக்கிறாங்க எண்டில். ஸோ அது இருக்குது. அப்புறம் ஒரே ஒரு ஷாட்டில் போக்கிரிமாய் அந்த கர்ச்சீப் கட்டுற ஷாட்டும் வந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ vijay அவர்களுக்கு கோட் அப்படின்றதுனால அவருடைய ஃபஸ்ட்டு படத்துலேருந்து ஒரு லுக்கை வந்து லாஸ்ட்டில் அந்த ட்ரெய்லர் போடும்போது ஒரு போர்ஷனில் ஒரு ட்ரிபியூட் மாதிரி வந்து பண்ணியிருக்காப்ல விபி அவர்கள். ஸோ அந்த do you think you can stop me அப்படின்றது வந்து ஒரு சிலர் வந்து சோசியல் மீடியாவில் இது ஒரு பொலிட்டிக்கல், அவர் பொலிட்டிக்கலாக அவங்களால ஸ்டாப் பண்ண முடியுமா அப்படின்றத கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் பிரசாந்த் அவர்கள், பிரபுதேவா அவர்கள்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் அங்கங்கே தான் வர்றாங்க, ரொம்ப ஸ்ட்ராங் ரோல்லாம் அவங்களுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். தரல அதுவும் எப்படி வரப்போகுதுன்னு. ஆனால் அந்த மோகன் அவர்கள் வில்லன் அப்படின்றது வந்து இன்றைக்கி 2K கிட்ஸ்க்கு எந்த அளவுக்கு, ஏன்னா இது வரைக்கும் தளபதி அவர்களுடைய படத்தில் பவர்ஃபுல்லான வில்லன்ஸ் நிறையா வந்திருக்காங்க. விஜய் சூர்யாலேருந்து துப்பாக்கி படத்தில் ஒரு வில்லன்லேருந்து நிறைய பவர்ஃபுல் வில்லன் வந்திருக்காங்க. மோகன் அவர்களும் பவர்ஃபுல்லான கேரக்டர் தான். பட் இங்கே இருக்கிற 2K கிட்ஸ்க்கு ஏன்னா அவருடைய வாய்ஸ் தான் வந்து சுரேந்திர அவர்கள் தான் வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க, vijay அவர்களோட மாமா தான். இதில் வந்து மைக் மோகன் அவர்கள் அவர் வாய்ஸே யூஸ் பண்ண மாதிரி இருக்குது. இது எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆகுன்றது தேட்டரில் பார்த்தா தான் தெரியும். பட் ஆனால் ஒரு என்ஜாய் பண்ணுற ஒரு இதாக இருந்தது. ஏன்னா ஒரு 15 நிமிஷத்துக்கு ஒரு தடவை புதுசு புதுசாக 80s 90s பார்த்த ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டு வந்துட்டு போவாங்க. ஒரு காலேஜ் கல்ச்சுரல்ஸ் மாதிரி இருக்க போகுது அப்படின்றது மட்டும் தெரியுது. உங்களுக்கு கோட் படத்தில் எந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து தலையோட அந்த ஸ்டைலை வந்து தளபதி பண்ணது, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த மங்காத்தாவுடைய அந்த ஜாலி போர்ஷன் ஸ்டைலில் சத்தியமாக நீ குடிக்க மாட்டேன்ற மாதிரி அந்த பண்ணது ரொம்ப ஜாலியாக இருந்ததுன்னு தோணுச்சு. உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்றதை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.